வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக. இந்த காணொளி வழியாக நான் மந்திர பதிவை பதிவிட விரும்புகிறேன். அன்பர்கள் கண்டு பயனடையுங்கள். காணொளி ஆர்வலர்களுக்கும் ஜோட அன்பர்களுக்கும் என்னாலும் நன்னாளாக அமைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். மந்திர பிரியர்களுக்கு ஒரு உன்னத பதிவு. பொதுவாக நம்முடைய ஜாதக கட்டத்தில் ஏழரை சனி காலகட்டத்தில், கண்டகச்சனி காலகட்டத்தில், கண்டமச்சனி காலகட்டத்தில், அஷ்டம சனி காலகட்டத்தில் ஜெபம் செய்ய வேண்டிய மந்திரம். அதனால் சனி பகவானுடைய ஏழரை சனி, கண்டமச்சனி, கண்டகச்சனி, அஷ்டமச்சனி தோஷம் நிவர்த்தியாகும். அது மட்டுமல்லாமல் நம்முடைய ஜாதகத்தில் சனி திசை, ராகு திசை தோஷமும் நிவர்த்தியாகும். ஏனைய கிரக தோஷங்களும் நிவர்த்தியாகும். மூன்றாவதாக நம்முடைய ஜாதகத்தில் ருணம், ரோகம், சத்ரு என்ற திசையை ஆக வருகின்ற அந்த பகை திசை, கடன் திசை, நோய் திசை என்று சொல்லப்படுகின்ற ஆறுக்குடைய திசை வந்தால் முக்கியமாக இந்த பகை, வம்பு, வழக்கு, கடன் சிக்கலில் மாட்டிக்கொள்வார்கள். அந்த ஜாதகத்துடைய யோகபாவத்தை பொறுத்து, தோஷபாவத்தை பொறுத்து அந்த பிரச்சனைகள் வரும். இந்த தோஷமெல்லாம் நிவர்த்தி செய்ய வேண்டிய ஒரு அதி உன்னதமான மந்திரம். அதை நீங்கள் அறிந்து கொண்டு உங்களுடைய பக்தி வழிபாட்டில் செம்மைப்பட மந்திர வழிபாட்டில் இணைத்து பக்தியையும் மந்திரத்தையும் ஜெபம் செய்து வந்தால் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகும் என்று ஆன்றோர்கள், சான்றோர்கள், மந்திர உபாசகர்கள் சொல்லுகின்ற முக்கிய தலையாய கருத்தாகும். ஆக ஜோதிடத்தில் ஏற்படுகின்ற கோச்சார தோஷமாகி கருதப்படுகின்ற ஏழரை சனி, கண்டமச்சனி, கண்டகச்சனி, அஷ்டம சனி தோஷ நிவர்த்தியாகவும், ஆறுக்குடிய திசையாக சொல்லப்படுகின்ற ருணம், ரோகம், கடன், எதிரி, நோய் சார்ந்த திசை தோஷம் நிவர்த்தியாகவும் ஒரு மந்திர பதிவு நான் பதிவிட விரும்புகிறேன். அன்பர்கள் கண்டு பயனடையுங்கள். அது மட்டுமல்லாமல் பில்லி, சூனியம், ஏவல், வைப்பு, மாந்திரிக கோளாறு, பயந்த கோளாறு, மனக்குறை, மனக்லேசம், மன துக்கம் இவையெல்லாம் நிவர்த்தி செய்யவும் ஒரு உன்னத மந்திரம். சைவ வழிபாட்டில் சனி தோஷம் நிவர்த்தி செய்வதற்கு நவகிரக வழிபாடு, கால பைரவர் வழிபாடு சொல்வது அதனுடைய வழிபாட்டினுடைய விளக்கமாகும். வைணவ வழிபாட்டில் எதை சொல்வது? ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து கொண்டால் சனி தோஷம் நிவர்த்தியாகும் என்று அனைவரும் அறிந்ததே. இதை முக்கியமாக பதிவிட விரும்ப காரணம், சக்கரத்தாழ்வார் வழிபாடு செய்து கொள்வது அதி உன்னத நற்பலனை தரும் என்று இந்த காணொலியை பதிவிடுகிறேன். சக்கரத்தாழ்வார் யார்? காக்கும் கடவுளாகிய பெருமாளுடைய அம்சமாகவும் அவருடைய கையில் இருக்கின்ற சக்கரமே சக்கரத்தாழ்வார். சக்கரத்தை ஒரு உருவமாக பிரதிஷ்டை செய்து சக்கரத்தாழ்வார் என்று பெயரிட்டு வைணவ பெருமக்கள் பக்தி சிரத்தையோடு அனைத்து ஆலயங்களிலும் வழிபாடு செய்து வருகின்றனர். ஆக இது வைணவ பெருமக்கள் அனைவரும் அறிந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அறியாதவர்களுக்கும், அதாவது அம்மன் வழிபாட்டில், முருகன் வழிபாட்டில், சிவன் வழிபாட்டில், ஏனைய அனைத்து வழிபாட்டில் உள்ளவர்களுக்கு இந்த சக்கரத்தாழ்வாருடைய மகிமை புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் இதை நான் பதிவிடுகிறேன். பெருமாளுடைய காக்கும் சக்தியாகவும் ஆயுதத்தின் ராஜாவாகவும் விளங்குபவர் சக்கரத்தாழ்வார். ஆக சக்கரங்களுக்கெல்லாம் ராஜா. மந்திர பிரியர்கள் சக்கரங்களை வைத்து வழிபாடுவார்கள். அதாவது மந்திர வழிபாட்டில் சக்கரம், பஞ்சாட்சர மந்திர சக்கரம், சிதம்பர சக்கரம், கணபதி சக்கரம், சடாட்சர மந்திர ஆறுமுக சக்கரம், அம்பாளுடைய ஸ்ரீ சக்கரம். சக்கரங்களுக்கெல்லாம் ராஜா என்றும் மந்திரங்களுக்கெல்லாம் ராஜா என்றும் இவரை போற்றுவார்கள் வைணவ பெருமக்கள். ஆக இந்த பதிவு சக்கரத்தாழ்வாருடைய மந்திர பதிவு. நம்முடைய பெருமாள் கோயிலில் சக்கரத்தாழ்வார் சன்னதி உண்டு, அனைவரும் அறிந்ததே. ஆக சனிக்கிழமை பிரத்யோக வழிபாடு செய்து வருவார்கள். ஆக சனி தோஷம், நவகிரக தோஷம், பில்லி சூனியம் தோஷமெல்லாம் நிவர்த்தியாகும். நம்முடைய ஜாதகத்தில் ஆறுக்குடிய திசை என்று சொல்லப்படுகின்ற ருணம், ரோகம், சத்ரு. ருணம் என்ற கடன், ரோகம் என்ற நோய், சத்ரு என்ற பகை வெல்லுகின்ற மந்திரமாகும். கடன் தீரும், பகை உங்களுக்கு வெற்றியாகும், எதிரி தொல்லை நீங்கும், தேகத்தில் நெடுநாள் நோய் நிவர்த்தியாகும். இந்த உபாசன மந்திரத்தை ஜெபம் செய்து வந்தால் பலவிதமான நற்பலன் அடைவீர்கள். பொதுவாக சனிக்கிழமை தோறும் சக்கரத்தாழ்வாரை வழிபடுவது வழக்கமாக அனைத்து ஆலயங்களிலும் செய்து வருகின்றன. ஆகவே நீங்கள் இல்லத்திலும் செய்யலாம், ஆலயத்திலும் செய்யலாம், அன்றாடம் அனுதினமும் ஜெபம் செய்யலாம். அது என்ன மந்திரம் என்றால் காயத்ரி மந்திரம். மூன்றே மூன்று வரிதான், எளிமையான வரி, வலிமையான பலனை தருகின்ற மந்திரமாகும். அது ஓம் சுதர்சனாய வித்மகே ஜுவாலா சக்கராய தீமகி தன்னோ சக்கர பிரசோதயாத். ஓம் சுதர்சனாய வித்மகே ஜுவால சக்கராய தீமகி தன்னோ சக்கர பிரசோதயாத். ஓம் சுதர்சனாய வித்மகே, சுதர்சன பெருமாளை வணங்குகிறேன். ஜுவால சக்கராய தீமகி, நெருப்பின் அம்சமாகவும் சக்கரத்தின் அம்சமாகவும் நெருப்பு சக்கரமாகவும் இருக்கின்ற மூர்த்தியை வணங்குகிறேன். தன்னோ சக்கர பிரசோதயாத், ஆகவே என்னை அனைத்து விதமான துன்பத்திலிருந்தும் காப்பாய் என்று, என்னை ரட்சிப்பாய் என்றும், என் முன்னம் தோன்றி என்னை கவசமாக இருப்பாய் என்றும் அதனுடைய பொருள் கொள்ளப்படும். ஆகவே ஓம் சுதர்சனாய வித்மகே ஜுவால சக்கராய தீமகி தன்னோ சக்கர பிரசோதயாத் என்ற மந்திரம். இந்த மந்திரம் நீங்கள் உங்களுடைய இல்லத்தில் சக்கரத்தாழ்வார் திருவுருவ படத்தை வைத்து கொண்டும் பூஜிக்கலாம். துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்து வரலாம். ஆலயத்திலும் சென்றும் சக்கரத்தாழ்வார் சன்னிதானத்தில் இந்த மந்திரத்தை ஒரு 11 முறை 21 முறை ஜெபம் செய்து வந்து அன்றாடம் வழிபாடு செய்து வரலாம். நவகிரக தோஷத்தில் சனி தோஷம், ருணம், ரோகம், சத்ரு என்ற திசை தோஷம், கடன், வம்பு, வழக்கு, பில்லி, சுனியம், ஏவல், பயந்த கோளாறு, மனக்லேசம், மனதுக்கம் அனைத்து நிவாரணம், துக்க நிவாரணம் தருகின்ற மகா மந்திரம் காயத்ரி மந்திரம். ஓம் சுதர்சனாய வித்மகே ஜுவால சக்கராய தீமகி தன்னோ சக்கர பிரசோதயாத் என்று ஜெபம் செய்ய வேண்டும். பொதுவாக சக்கரத்தாழ்வார் பயன்படுத்தி அநேக வெற்றியை பெருமாள் அடைந்திருக்கிறார் என்று அவருடைய விஷ்ணு புராணம் கூறப்படுகிறது. சக்கரத்தாழ்வாருடைய திருவுருவ மேனி 8 கைகள், வலது பக்கம் 8 கைகள், இடது பக்கம் 8 கைகள் என அனைத்து ஆயுதங்களையும் கொண்டு அவர் அருள் பாலிக்கிறார். ஆக 16 கைகள். ஆக இந்த சக்கரங்களுக்கெல்லாம் ராஜாவாகவும் மந்திரங்களுக்கெல்லாம் ராஜாவாகவும் சொல்லப்படுகின்ற சக்கரத்தாழ்வார் வைணவ வழிபாட்டில் மிகவும் போற்றப்படுகிற வழிபாடாக கருதப்படுகிறது. ஆக இந்த மந்திர பதிவை நீங்கள் புரிந்து கொண்டு சக்கரத்தாழ்வாருடைய மகிமையால் தான் பெருமாள் சர்வ சக்தி படைத்து சகல வெற்றியையும் அடைகிறார் என்பதை புரிந்து கொண்டு சக்கரத்தாழ்வார் வழிபாட்டிலும் பெருமாளுடைய வழிபாட்டிலும் இதை இணைத்து கொண்டு நீங்கள் வழிபாடு செய்து கொண்டு வந்தால் உங்களுக்கு அதி உன்னத நற்பலன் அடைவீர்கள். ஆக இந்த மந்திர வழிபாடால் உங்களுக்கு சனி தோஷம், நவகிரக தோஷம், ஏழரை சனி தோஷம், கண்டக சனி தோஷம், கண்டம சனி தோஷம், அஷ்டம சனி தோஷம் நிவர்த்தியாகும். மேற்கொண்டு ஏவல், பில்லி, சூனியம் என அனைத்தும் நிவர்த்தியாகும். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கின்ற கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, எதிரி பிரச்சனை தீரும். உங்களுக்கு மனம் துக்கம் அடைந்தால் அந்த நிவாரணமாகும். பல வழியில் மனம் சங்கடப்படலாம், துன்பம் அடையலாம், அவையெல்லாம் நிவர்த்தியாகும் என்பதை நீங்கள் இந்த சக்கரத்தாழ்வாருடைய மகிமை என்பதை புரிந்து கொண்டு பெருமாள் வழிபாட்டில் உள்ளவர்களுக்கும் ஏனைய வழிபாட்டில் உள்ளவர்களுக்கும் இந்த மந்திர பதிவை நான் பதிவிடுகிறேன். இந்த சக்கரத்தாழ்வாருடைய அதி உன்னத பெருமையை அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டால் நல்லது என்பதற்காக நான் இந்த பதிவை விளக்குகிறேன். ஆகவே சக்கரத்தாழ்வாருடைய மகிமையை புரிந்து கொண்டு சனிக்கிழமை தோறும் வழிபாடு செய்வதும் நன்று, அனுதினமும் வழிபாடு செய்வது நன்று. உங்களுடைய வழிபாட்டில் இந்த முக்கிய வழிபாடாகவும் ஒரு முறையாவதோ 9 முறையாவதோ இந்த மந்திரத்தை ஜெபம் செய்து கொண்டால் நல்ல பலன் கிடைக்கும் என்றும் மனம் நிம்மதி அடையும் என்றும் கூறி மீண்டும் ஒரு முறை ஓம் சுதர்சனாய வித்மகே ஜுவால சக்கராய தீமகி தன்னோ சக்கர பிரசோதயாத் என்று அனுதினமும் ஜெபம் செய்து வந்தால் அனைத்து விதமான சங்கடங்களிலிருந்து விடுபட்டு நல்ல செல்வ சுகத்தோடும் நல்ல ஆயுளோடும் நல்ல சகல சௌபாக்கியத்தோடும் இல்வாழ்விலும் இறைவாழ்விலும் மேன்மை அடைவீர்கள் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். ஆகவே அன்பர்களை, மீண்டும் ஒரு முறை ஓம் சுதர்சனாய வித்மகே ஜுவால சக்கராய தீமகி தன்னோ சக்கர பிரசோதயாத் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.